அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது? வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 1/5/2024 முதல் 11/5/2025 வரையிலும் நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்க போகுது? எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் விடாமுயற்சி செய்து அதில் சாதனை புரியக்கூடியவங்க தான் நம்ம சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை 18ஆம் தேதி முதல் தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் என்னென்ன லாபம் கிடைக்க போகுது, தொழில் எப்படி அமைய போகுது, வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, எந்த கடவுளை வணங்கினா இன்னும் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். பலன்கள் நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து 5ஆம் பார்வையான கன்னி ராசியை குடும்பஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையான விருச்சிக ராசியான சுகஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியில் சத்ருஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். இதனால் நம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம். குரு 5ஆம் பார்வையான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கும். மனதளவில் நல்ல ஒரு அமைதி பிறக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கு. கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நீங்கள் நிறைவேற்றுவீங்க. உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். உணவு விஷயத்தில் தனிப்பட்ட ஆர்வம் அதிகரிக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு 7ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதனால உறவினர்கள் வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகம் கிடைக்கும். உடல் அளவில் இருந்து வந்த சோர்வெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். விவசாய பணியில் ஆர்வம் காட்டுவீங்க. தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீட்டையும் மனதுக்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீங்க. தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களோட தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திடுவாங்க.
குரு 9ஆம் பார்வையான சத்ருஸ்தானத்தை பார்ப்பனால எந்த செயல்களையும் நன்மை அதிகரித்து காணப்படும். நெருக்கமானவர்களை பற்றி புரிந்து செயல்படுவீங்க. மறதி தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கிய முடிவுகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு தெளிவு பிறக்கும். இந்த குரு தொழில் ஸ்தானத்தை நிற்பதனால அலுவலகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு விலகும். புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படுவீங்க. பொது காரியங்களில் தனிப்பட்ட ஆர்வம் அதிகரிக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடியதாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் அலைச்சல் அதிகரிக்கும். அதே டைமில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. அரசாங்க ஊழியர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான சூழ்நிலையும் இருக்குது. இந்த சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிந்தனைகளில் நல்ல ஒரு தெளிவின்மையும் குழப்பமும் சில பேருக்கெல்லாம் இருந்துகிட்டு இருந்திருக்கும் இது நாள் வரையிலும். இனி அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த சில தடைகளெல்லாம் ஏற்பட்டு அப்புறம் விலகும். எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வம் அதிகரிச்சிச்சுன்னா நிச்சயமாக அதில் வெற்றி தான் கிடைக்கும். வர்த்தகம் தொடர்பான செயல்களில் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தற்பெருமையான பேச்சுக்களெல்லாம் குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. உங்கள் மீதான தன்னம்பிக்கை அதிகரிக்க நீங்கள் தற்பெருமை பேசுவதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த சிம்ம ராசியில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உயர் அதிகாரிகளிடத்தில் விவேகத்துடன் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கிய தொடர்பான விஷயங்களில் ஏற்ற இறக்கம் அப்பப்போ ஏற்படும். வியாபாரத்தில் மறைமுகமான போட்டியெல்லாம் சில பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற பயணங்களை குறைத்து கொள்வதும் நல்லது. ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரித்து காணப்படும். மனதில் ஒரு விதமான அமைதியும் திருப்தியும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். நினைத்த இலக்குகளை அடைவதில் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். அப்படி கடுமையாக முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்த இலக்கை அடையிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. ஆக மொத்தம் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா. சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தாய் வழி உறவுகளால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வீடு மனை இந்த மாதிரி வாங்கி அது தொடர்பான பணிகளில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகளெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குருவின் வக்ரக காலத்தின் மூலிமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. நம்ம சிம்ம ராசிக்காரர்கள் பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்துலேயும் ஒரு சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக குறையும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். கடன் தொடர்பான விஷயங்களை தெளிவான முடிவு எடுக்கிறது நல்லது. பணி பொறுப்பில் கொஞ்சம் பொறுப்புகள் குறைந்து காணப்படும். வெளியூர் சார்ந்த பயணங்களில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு சில தாமதங்கள் ஏற்படும். ரகசியமான முதலீடுகளை அதிகப்படுத்துவது தவிர்க்கிறது நல்லது. பிற மொழியில் பேசும் மக்களிடம் கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த குரு பெயர்ச்சி பெண்களுக்கு எப்படி அமைந்திருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கனிவான பேச்சின் மூலிமா நீண்ட நாள் ஆலோசனைகள் அனைத்தும் நிறைவேறும். இணையம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். மற்றவர்களுடைய பேச்சுகளை நம்பி எதுலேயும் முதலீடு செய்வதை தவிர்க்கிறது நல்லது. வாழ்க்கை துணையுடன் மனவிட்டு பேசுவது நல்லது. நல்ல ஒரு புரிதலை மேம்படுத்தும். மனத்திற்கு பிடித்த பொருள்கள் எல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடியதாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் இதுனா வரையிலும் ஆர்வமின்மையாக இருந்திருப்பீங்க. இனி ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மேல்நிலை கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சந்தேக உணர்வுகளெல்லாம் குறைத்து நல்ல ஒரு நட்பு வட்டாரங்களை பெரிதுபடுத்தி கொள்வீங்க. உல்லாச பயணங்களெல்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு இருக்குது. பெரியோர்களோட வழிகாட்டுதலை பின்பற்றீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மாணவர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் எதிர்பார்த்த பொறுப்பும் முன்னேற்றமும் வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர் பணியில் இருப்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். நிதி நிறுவனங்களை பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்வது கொஞ்சம் நல்லது. தகுதிக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கிடைப்பதில் சில அலைச்சல்கள் உண்டாகும். மனதில் இருந்து வந்த சில கவலைகளும் குறைந்து காணப்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த டைமில் விரிவுபடுத்தினீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. கூட்டாளிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அதுதான் வழிவகுக்கும். எதிர்பார்த்த சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே டைமில் அந்த உதவிகள் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதனால் வீண் மனக்குழப்பம், மன உளைச்சல் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் இருக்குது. கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது. வாக்குறுதிகளை அளிக்கும்போது சூழ்நிலையை அறிந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புதிய தொழில்நுட்ப கருவிகளெல்லாம் பயன்படுத்தி கவனமாக பயன்படுத்துறது நல்லது. பயன்படுத்துவீங்க, அதை பார்த்து கவனமாக பயன்படுத்திட்டு வாங்க.
நம்பிக்கையாக இருப்பவர்களும் அவர்களாம் அவங்களுடைய மறுமுகம் தெரியாமல் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இப்போ தெரியறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வழக்கு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நல்ல ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே குறையும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மனோதைரியம் அதிகரித்து காணப்படுறதுக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. மனதில் உள்ள குழப்பங்கள் அனைத்துமே தீரும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.